செப்டம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய வேத வசனம் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஏழு. உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாறாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. Today's Bible verse Psalms ninety one seven. A thousand may fall at your side, ten thousand at your right hand, but it will not come near you. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாறாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று சொன்னீரேன் தகப்பனே. உமக்கு நன்றி ராஜா. இப்பொழுது கூட இறங்குவீராக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே அப்பா, சர்வ வல்லமையுள்ள தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக அப்பா. உம்மையை பற்றி கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுவீராக ஆவியானவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் எங்களை போஷித்து வழிநடத்துகின்ற தேவன் நீர் அல்லவோ கர்த்தாவே. அப்பா, இந்த நாட்களிலும் கூட அநேக ஜனங்களுக்கு அப்பா அந்த வைரல் ஃபீவர் அப்பா வந்திருக்கலாம் ஆவியானவரே. ஆனாலும் கூட உங்களுடைய கண்களில் எங்களுக்கு கிருபை கிடப்பதாக இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பன். இப்பொழுது கூட இறங்கோ ராஜா. உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் அப்பா விடுதலை கொடுக்கின்ற தகப்பன் நீர் அல்லவோ கர்த்தாவே. அன்பு சகோதரியே, இன்றைக்கு விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க. உண்மையாய் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஆண்டவரிடத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமா எங்களுக்கு விடுதலை கொடுப்பார். உங்க குடும்பத்துல யாருக்காச்சும் வைரல் ஃபீவர் இருக்கா? இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. உங்க பிள்ளைகளுக்கு இருக்கலாம், பெரியோருக்கு யாருக்காச்சும் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. முழு மனதாய் ஒப்பு கொடுங்க. விசுவாசத்தோடு ஜெபிங்க, துதிங்க. ஆவியானவர் எப்பொழுது கூட இறங்கோ, இறங்கோ ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா ஆவியானவரே, எல்லா குடும்பங்களிலும் நீர் பாதுகாத்து கொள்வீராக. இந்த வைரஸ் ஃபீவர் எங்கேயும் அப்போ எந்த குடும்பத்திலையும் அஃபெக்ட் பண்ணாதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனை. இப்பொழுது கூட இறங்கோ ராஜா ஆவியானவரே. அப்ப அப்பா அன்றைய கூட ஆவியானவரே வேதத்துல அப்பா இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல அடிமைப்பட்டு இருந்த பொழுது அப்பா அப்பா உம்மை சேவிக்க அவர்களை அனுப்பவில்லைன்னு சொல்லிட்டு ஆவியானவரே அந்த எகிப்தின் மேலே அப்பா வாதை நோய்களை வர செய்தீரே. அப்பா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இது வராதபடிக்கு அவர்களுக்கு ஒரு தனி ஒரு அடையாளத்தை போட்டது போல இன்றைக்கு கூட உம்மை நோக்கி உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு முகத்தின் மேலும் ஒரு அடையாளத்தை போடுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த வைரஸ் ஃபீவர் அவர்களை அஃபெக்ட் பண்ணாதபடிக்கு நீர் வேலையடைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. இரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனை. அநேக ஜனங்கள் இந்த வைரல் ஃபீவரால அப்போ ரொம்ப வேதனையில கூட சரீரத்தில் பலவீனம் இழந்து கூட இருக்கலாம். இன்றைக்கு அவர்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஆவியானவரை இன்றைக்கு விடுதலை கொடுப்பீராக, விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். என் தகப்பனை, உம்முடைய நாமத்தை பிடித்து கொண்டு ஆவியானவரை உம்முடைய வேதத்தில் இருக்கிற வசனத்தை பிடித்து கொண்டு அப்பா ஆவியானவரை அதன்படி நாங்கள் நடக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொரு மேலே ஊற்றுவீராக, ஊற்றுவீராக. அந்த வாதை நோய்களை கண்டு நாங்கள் பயந்து போகாதபடிக்கு அதை எதிர்த்து நிற்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொரு மேலும் ஊற்றுவீராக. அநேக வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா, அவர்களை பாதுகாத்து கொள்வீராக. அநேக சகோதரர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற பள்ளிக்கு போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் சிறு பிள்ளைகளையும் அப்பா காலேஜுக்கு போகிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. ஆவியானவரை அந்த வைரஸ் வியாதிகள் அப்பா ஒருவருக்கும் பரவாதபடிக்கு நீர் வேலையடைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். என் தகப்பனை, இன்னும் வேலைக்கு செல்கின்ற அநேக சகோதரர்களும் சகோதரிகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா, அவர்களுக்கும் அந்த வியாதிகள் பரவாதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம் அப்பா. இப்பொழுது கூட இறங்கும், இறங்கும் ராஜா. ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. சிறு பிள்ளைகளை பெரியவர்களை ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுங்க. ஆண்டவருக்கு இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆவியானவரை ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் ஒரு அடையாளத்தை போடுவீராக. அவர்கள் மேலே ஆவியானவர் இந்த வைரஸ் ஃபீவர் வராதபடிக்கு அவர்களை கண்டு அது பயந்து ஓடும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனை. நன்றி அப்பா, நன்றி ராஜா. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு ஆவியானவர் அந்த வைரஸ் எங்களை அணுகாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாத்து கொண்டிருக்கின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.